செம்மையாக இருக்குல்ல? Hi friends, welcome back to our channel. இது Vlog Town Tamil. இன்றைக்கி நம்ம கூட நம்ம தம்பி ஒருத்தர் முன்னாடி ஓடுறாரு. இவர் தான் மோனிஷ். நம்ம எதிர் வீட்டில் தான் இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன vlog பண்ண போகிறோம்னாக்கா, கொல்லிமலையில் இருக்கிற ஆகாய கங்கை வாட்டர் ஃபால்ஸை வந்து நாங்கள் vlog பண்ண போகிறோம். இங்கே ஒரு 1000 ஸ்டெப்ஸ் இறங்கி போயிட்டு தான் ஃபால்ஸை பார்க்க முடியும்னு சொன்னாங்க. அதுதான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஃப்ரண்ட்டில் டிக்கெட் கவுண்டர் காமிச்சிருப்பேன், என்ட்ரன்ஸில் காமிச்சிருப்பேன். அரபலீஸ்வரர் கோவிலான்ட்டு தான் இந்த இடம் இருக்குது. மற்றதெல்லாம் உங்களுக்கு அப்படியே டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், போகலாம். அரபலீஸ்வரர் கோவிலுக்கு எதிரில் தாங்க இந்த டிக்கெட் கவுண்டர் இருக்குது. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிறதுக்கு சுற்றி நிறைய கடைகள்லாம் இருக்குது. இதுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே நீங்கள் பைக்கை சேஃப்டியாக விட்டுட்டு போகலாம். ஸோ இந்த இடத்துல டிக்கெட் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம உள்ளே போக போகிறோம். டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு பெரியவங்களுக்கு 30 ரூபா, சின்னவங்களுக்கு வந்து 20 ரூபா. அது இல்லாமல் இங்கே ஃப்ரண்ட்டில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க. இந்த ஹார்ட் பேஷண்ட்டு, ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்லாம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவங்களுக்கு அலௌட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் ஸ்டெப்ஸு ஹார்டாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம உள்ளே போகிறோம். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த கொல்லிமலை எங்கே இருக்குதுன்னு பார்ப்போம். தென்னிந்தியாவில் தமிழகத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் தான் இந்த கொல்லிமலை இருக்குது. இந்த கொல்லிமலையில் இருக்கிற அரபலீஸ்வரர் கோவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டெம்பிள், ரொம்ப பழமையான ஒரு கோவில். இந்த ஆகாய கங்கை வாட்டர் ஃபால்ஸுக்கு நிறைய ஊரில் இருந்தும் நிறைய ரிலீஜியஸில் இருந்தும் வந்து பார்க்குறதுக்கு வராங்க. ஏன்னா அவ்வளோ பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் போயிட்டு அதை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஒரு குட்டியான ஒரு புராண கதை இருக்குது. இந்த இடத்துல அகத்திய பெருமான் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சதாகவும், அகத்தியருக்காகவே சிவபெருமான் வந்து உருவாக்குனது இந்த ஆகாய கங்கை அப்படின்னு சொல்லப்படுது புராணங்களில். இந்த கொல்லிமலையில் பல சித்தர்கள் சூட்சும நிலையில் உலா வர்றதாகவும் தவம் கிடக்கிறதாகவும் இப்போவும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற எல்லா அருவிகள்லையும் சித்தர்கள் நீராடிய இடம் அப்படின்றதுனால இந்த அருவிகளில் குளிச்சுட்டு சிவபெருமானை வழிபடும் போது நம்மளோட பாவங்கள் தீரும்னு நம்பப்படுது.
இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு இந்த வேர் எப்படி கனெக்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதிகளில் கண்ணுக்கு தெரியாத நிறைய அபூர்வமான மூலிகைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லப்படுது. அது இந்த நீர், இந்த அருவி நீர் வந்து இந்த மூலிகைகள் மேலெல்லாம் பட்டுட்டு வர்றதுனாலையும், அந்த ஹைட்லேருந்து வர ப்ரெஷரில் நம்ம மேலே படுறதுனாலையும் நம்ம உடம்புக்கு ஒரு நன்மை ஏற்படுது, புத்துணர்ச்சி ஏற்படுது, சில நோய்கள் வந்து தீருதுன்னு சொல்லப்படுது. அதனாலேயே வந்து அதிகபட்சமான மக்கள் வந்து இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு வராங்க. இந்த இடத்துல இறங்குறதுக்கு வசதியாக பிடிக்கிற மாதிரி இந்த பிடிகள்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. சென்டராக வந்து நல்லா இருக்குது. நிறைய இயற்கை காட்சிகளை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து வாக் பண்ணலாம் இந்த இடத்துல. இது ஒரு நல்ல ட்ரெக்கிங்காகவும் இருக்கும், உடம்புக்கு நன்மை கொடுக்குற ஒரு விஷயமாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வரும்போது கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இங்கே ஒரு juice shop இருக்குங்க. ஜூஸ் வந்து 20 ருபீஸ், லெமன் மோரும் 20ன்னு நினைக்கிறேன். நான் லெமன் குடித்தேன், உண்மையில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
சூப்பு
உங்களுக்கு டயர்டாக இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த இடத்துல ஜூஸ் குடிச்சிட்டு நீங்கள் போகலாம்.
ஜூஸு
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நிறைய சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடம், இந்த ஆகாய கங்கை ஃபால்ஸோட ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கீழே நோக்கி இருக்குது. அதாவது மேலே ஏறும்போது ரொம்ப செங்குத்தாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இறங்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் ஏறும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
ஆர்வ கோளாறுலேயே நான் வந்துட்டுருக்கேன். அங்கே ஒரு juice shop இருக்குது.
இது ஒரு சின்ன டிப்ஸ் என்ன நான் வந்து என்னோடய பர்சனல் நான் கொடுக்குறேன். நீங்கள் எவ்ரி 50 ஸ்டெப்ஸ்க்கும் நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க.
பா செம்மையாக இறங்குதுப்பா இந்த இடம். பாரு, ஐயோ
இல்லாட்டினாக்கா உங்களுக்கு ரொம்ப தலைவலிக்கும். ஸோ ரொம்ப ஒரு கஷ்டமாக ஃபீல் பண்ணுவீங்க. சப்போஸ் ஃபேமிலியாக போகிறீங்கனாக்கா முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. வேகமாக வரும்போது நிறைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் இந்த டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சம்பவமாக இருக்குது.
நிறைய உங்களுக்கு வந்து இங்கே தண்ணியெலாம் பிரச்சனை இல்லாத அளவுக்கு நீங்கள் தண்ணி குடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. Rest area லாம் இருக்குது. நீங்கள் நிறைய அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்கும் கண்டிப்பாக எப்படி போனீங்கனாலுமே. என்னென்னா இது செங்குத்தாக இருக்குது, அது மட்டும்தான். இறங்கும் போது உங்களுக்கு இருக்கிற அந்த நார்மல் ஆக்டிவிட்டீஸ் வந்து வரும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக பெருசாக தெரியும். இது ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு view point மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இது சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. இது கீழே இருக்கிற இடம்லாம் பார்க்குற மாதிரி நல்லா அழகாக இருந்துச்சு.
நீங்களும் மறக்காமல் வாட்ச் பண்ணிட்டு போங்க. இந்த இடத்துல இங்கே நல்லா ஃபோட்டோ ஷூட்லாம் நல்லா பண்ணுறாங்க. இந்த இடத்துல ஃபோட்டோஸ் எடுக்கும்போது ரொம்ப பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப ஃபுல்லாக க்ரீன் டிஷ்ஷாக ஒரு அழகாக தெரியுது. ஸோ நீங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் இங்கே தாராளமாக பண்ணலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள்.
ஓ பயங்கரம்பா.
வழி இருக்குதுன்னு சொல்லிட்டு இறங்கெல்லாம் அதில் ட்ரை பண்ணாதீங்க. அதுக்காக தான் இந்த கூண்டெல்லாம் போட்டு சேஃப்டியாக வச்சுருக்காங்க.
அந்த பாறை நல்லா டார்க்காக இருக்குது, பேக் ட்ராப்க்கு நல்லா இருக்குது ஃபோட்டோ எடுத்தோம்னாக்கா. இது உள்ளே போய் நின்று பார்ப்பாங்க நம்ம ஆளுங்க, அதனால தான் இந்த மாதிரி கூண்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க சேஃப்டிக்காக.
அது சொல்லுங்க. அதே தான், அதே தான்.
பயம்லாம் தெரியுதுல்லப்பா, த்ரில்லு தான்.
த்ரில்லு தான்.
போயிட்டு அது மாதிரி எதனா பண்ணிட்டு தான் என்ன சம்பவம் ஆகுது அப்புறமா. நல்லா இருக்குல்ல பாயிண்ட் இது.
வாங்க அடுத்தடுத்து இறங்கலாம்.
போவோம் போகலாம் மனுஷ்.
கீழே கீழே கொஞ்சம் கீழே வை. பாதியே தெரியும் மட்டும். இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு.
இது நல்லா இருக்குன்னா இப்படி நடக்கிறது, இப்படி நடக்கிறது நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்குல்ல?
மொட்டை வெயில நடக்கணுன்றதுனா கொஞ்சம் கடுப்பா இருக்கும். இங்க நம்ம சைடில் மரம் இருக்கிறதுனால நம்ம தெரிஞ்சுக்கல.
ஆமாம்.
இல்லை நீங்கெல்லாம் திருப்பதி அது மாதிரிலாம் எப்படியா இருக்கு? காரு.
போய் சொல்லி நின்றுட்டேன்.
ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்பா,
இறங்குறதுக்கு எனக்கு கால் வலிக்குது.
இறங்குறதுக்கு ஒன்றும் தெரில.
எனக்கு கால் வலிக்குது இறங்கும்போது.
அப்படியா பழக்கம் இல்லைல்ல. டெய்லி பிள்ளையார கும்பிடணும், சிட்டப்ஸ் போடணும்.
ம். வண்டி செல்லன்னு போதாடுது உங்களது. உங்கள் வண்டி ஃபாஸ்ட்டாக போதாடுது.
பழகிச்சு. கீழே பார்த்து இங்கெல்லாம் இதுவும் மாதிரி இருக்குது.
ம்.
சொட்ரு போட்டு வரலான்னு நினச்சேன், நல்ல வேலை.
இதெல்லாம் போட்டால் வேலையே இல்லை. ஸ்டீல் பாடி அப்புறம் இப்போ இதில் இதோட ஃபீச்சர்ஸ்லாம் எனக்கு கொஞ்சம் பார்க்கணும் இப்போ. ம் ம் ஓகேவா?
அங்கே வாட்டர் ஃபால்ஸ் எடுக்கும்போது
எல்லாம் எது எது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணணும் நம்ம எப்படின்னு.
அங்கே தண்ணி இருக்குது குடிக்கிறதுக்கு, யூஸ் பண்ணிக்கலாம். அங்கெல்லாம் நல்லா பள்ளம். சத்தம் கேட்குது இல்லை? பா வந்துட்டோம்பா, வந்துட்டோம். பா
ஆமாம், அதுக்கு தான் பார்க்குறோம்.
என்னதுப்பா?
தண்ணி சொன்னாங்க,
ஆ தண்ணி கேட்டாங்களா?
தண்ணி தாகமாக இருக்கு போல. அதுதான்
குடு.
அவங்களுக்கு மறுபடியும் நீங்கள் வர்றதுக்கு எப்படி பண்ணாங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்க.
வரும்போது இங்கே பிடிச்சிக்க வேண்டியது மறுபடியும். அவ்வளோ தேவைப்பட போகுது. தண்ணி வேணால் கொடுத்துட்டு வா போ.
கொடுத்துருவாங்களா? ஆ, அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம என்ன
நம்மளுக்கு தாகத்தெல்லாம் எடுக்காதுப்பா, இந்த இடத்துக்குலாம் எடுக்காது.
அதுதாண்ணா.
இப்போ ஏறும் போது தான் எடுக்கும்.
ம் ம்.
யார் தண்ணி கேட்டாலும் மேக்ஸிமம் கொடுத்துரு. நான் பாப்பாவை கூப்பிட்டு போன மட்டும்தான் யோசிப்பேன் அவளுக்கு தண்ணி கொடுக்கணுமேன்ட்டு. நம்மளாம் சமாளிச்சிடலாம். தண்ணி கம்மியாக தான் வருதுன்னு நினைக்கிறேன்.
பயங்கரமாக இருக்கும் போல.
ம்
தண்ணி சொல்கிற மாதிரி கம்மியாக தான் வரும் போல.
ஆமாம், ரீசெண்டாக கொஞ்சம் மழை இல்லை.
ம் ம். இந்த மாதிரி ஆனால் இந்த அளவுக்கு ஹைட்லாம் இல்லை.
ஆ ஆ ஆ.
எங்கள் ஊரில் ஒன்று இருக்குது, குன்னூர் ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு, அது நல்லாயிருக்கும்.
ஓஹோ
ஆனால் அதெல்லாம் இந்த மாதிரிலாம் போகிற மாதிரிலாம் இருக்காது.
ஓஹோ,
அதெல்லாம் ஒரு மாதிரி
నా మళ్ళీ తానే ఇవాళ కూడా పర్వాలేదు, మధ్యాహ్నం వరకు కలెక్టర్ పోవాలి.
வந்துட்டுமா? அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
ஐயா ஐயா.
இங்கே பாறைகள்லாம் கொஞ்சம் ஷைனாக இருக்குது. நடந்து நடந்து கொஞ்சம் கவனமாக நடக்கணும், இல்லாட்டினா இதுதான் வழுக்கும் போல்.
ஆ
ஒரு வழியாக ஃபைனலாக நம்ம அருவியோட இடத்துக்கு கிட்ட வந்துட்டோம்.
கரெக்டாக முரடாக இருக்குப்பா. இங்கே தான் ஏம்பா ஷைன் ஆகிட்டு இருக்கா.
இந்த இடத்துக்கு வந்த உடனே என்ன பேசுறதுன்னே தெரியல.
பாறைலாம் தக தகன்னு காந்தக மாதிரி இருக்குது, பிளாக்காக.
அந்த அளவுக்கு பார்த்த உடனே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கூஸ் பம்பாக இருந்துச்சு. ஸோ நீங்களே என்ஜாய் பண்ணுவீங்க நம்புகிறேன்.
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. கிட்டத்தட்ட 300 அடிக்கு மேலேருந்து கொட்டுற இந்த தண்ணியில் நம்ம குளிச்சோம்னாக்கா உடம்புல ஏதாச்சும் பிடிப்பு இருந்துச்சுன்னா கூட சரியாக போயிடும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்துக்கு, அதாவது அருவி கிட்ட குளிக்கிற இடத்துக்கும் இந்த இடத்துக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது. தண்ணி தேங்கி இருக்குன்றதுனால கயிறுலாம் கட்டியிருக்காங்க. நீங்கள் சேஃப்டியாக அந்த கயிறு பிடிச்சி அந்த பக்கம் போயிடலாம். நிறைய பாசிலாம் இருக்குது, கண்டிப்பாக வழுக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க இந்த இடத்துல மட்டும். மற்றபடி நீங்கள் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தாலே அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும்.
இப்போ ஏதாவது நல்ல இடமா பார்த்து நம்ம ஃபோட்டோ
நீங்கள் குளிக்கணும்னா மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போயிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்துடலாம்.
அது அடி டே பனி மேலே படுது தண்ணி.
ஆ சார்
அது எவ்வளோ பேர்
இங்கே இருக்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அங்கங்கே அப்படியே ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரூம் இருக்குது அதில்.
ஆமாம்,
உங்களுக்கு வெளியில் நீங்கள் உள்ளே வரும்போது அந்த வெளியே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் போர்ட்லேயே போட்டிருப்பாங்க, இங்கே துணி இந்த ஸ்லிப்பர்லாம் வந்து விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல ரொம்ப அசுத்தமாயிடுது. அப்படி ஒரு விஷயம் இங்கே கிடையாது.
நல்லா இருக்கு.
யாருமே வந்து இதை மாதிரி இங்கே இந்த துணியெல்லாம் விட்டுட்டு போனால் அப்படி நடக்கும்னு சொல்லலை. ஸோ அதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
அப்படியா?
ஆ, நான்லாம் அப்படியே இப்போ அதே ட்ரெஸ்ஸோட தான் வரப்போகிறப்ப. ஆனால் இப்போ காசு போகணும்.
இங்கே நிறைய பிளாஸ்டிக்ஸ்லாம் போட்டுறாதீங்க. தூய்மை பணியாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இந்த இடத்துல.
ஒரு பிளானோடு வரணும், அப்போ தான் குளிக்க முடியும். உள்ள படி இறங்குறதுக்கு எதுவும் தெரில, ஒரு ஆர்வத்தில் வந்துட்டோம். இந்த படியெல்லாம் ஏறும் போது தான் தெரியும் இப்போ என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஷூலாம் நனைஞ்சிட்டு இருக்கு ஃபுல்லாக. ஓகே, மேலே போயிட்டு ஏறின எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.